தியானம் பண்ணதுனால தெரியுது. தியானம் பண்ணதுனால எல்லா கோயிலோட ரகசியம் தெரியுது. ஒண்ணு, கல்வெட்டு படிக்கல, வரலாறு படிக்கல. நான் பள்ளிக்கூடமே வந்து 5ஆம் கிளாஸை தாண்டலை, புரியுதா? நீயே புத்தகம் கொடுத்தாலும் எனக்கு படிக்கிறதுக்கு இது பிரட்டி பிரட்டி படிக்கிறதுக்குள்ள ரொம்ப லேட் ஆயிரும். அதனால அதை படிச்சுட்டு சொல்றாங்க. நிறைய பேர் நினைப்பாங்கல்ல, படிக்க தெரிஞ்சாதானே இப்போ படிக்கிறது. முதல்ல படிக்கவே தெரியாதவனுக்கு எதை போய் படிப்பான் முதல்ல சொல்றீங்களா? திருவாசகத்தை நான்லாம் படிக்கணும்னா 60 வருஷம் ஆகும். ஆனா மாணிக்க வாசகரை படிக்கணும்னா சொல்லுங்க, எப்படி எந்த என்ன கேளுங்க நான் சொல்றேன், என்ன கேளுங்க நான் சொல்றேன், எதை கேளுங்க நான் சொல்றேன், அதோடைய எந்த எந்த செக்ஷன்ல வேணாலும் கேளுங்க சொல்றேன். அவ்வளவுதான் விஷயம். அதே ஒண்ணு. இன்னொரு விஷயம், நம்ம இல்லற வாழ்க்கையில ஆசைப்படுங்க, அத்தனைக்கு ஆசைப்படுங்கிற மாதிரி நீங்க ஆசைப்படுங்க. ஆனா நாங்கெல்லாம் அங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா தவத்துல ஆசைப்படாதீங்கன்னா குருவாகணும், யோகி ஆகணும், இது மாதிரி ஆசைப்படாதீங்க. இந்த தவம் என்ன பண்ணும்னா, உங்க இல்லற வாழ்க்கையில ஆசைப்படுறீங்கல்ல, அதை எல்லாத்தையும் அதுவே தீ வச்சு கொளுத்திடும். நீங்க உங்களுக்கு வேலை கிடையாது, அது பண்ணும். அத்தனைக்கும் ஆசைப்படுன்னு இருக்குல்ல, முதல்ல அதை கொளுத்துறாங்க. அடுத்தது என்ன பண்ணும், ஒண்ணு ஒண்ணா ஆசைப்படுவீங்கல்ல, உடை, அழகான ஹேருக்கு இந்த இது, இந்த முடி வெட்டுற ஆளு, எல்லாத்தையுமே தூக்கம், ஒண்ணு ஒண்ணா தூக்கம். இவனை தூக்கு, இவனை தூக்கு, இவனை தூக்கு. அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை கறி கடைக்காரன் அவனை தூக்கு. அடுத்தது இந்த ஜோசியக்காரன் அவனை தூக்கு. அடுத்தது பர்சனல் டாக்டர் அதை தூக்கு. அடுத்தது யார் இருக்கா, அவங்க பெரிய பாட்டை 1 மணி நேரம் பேசுறது அதை தூக்கு. வேற என்ன இருக்கு, இந்த உயிர் எழுதி வைக்கிறது அதை தூக்கு. அடுத்தது என்ன பண்ணுறது, புல்லை வந்து கொல்லி வைக்கணும், அதையும் தூக்கு. எனக்கு எவனும் வந்து கொல்லி கிள்ளி வச்சிடாதீங்க. எல்லாமே மாறப்பட்டுரும். இதெல்லாம் நீங்க நான் சொல்லி நடக்காது, உங்க தியானம் செய்யும். புரியுதுங்களா? நீ நல்ல தியானம் பண்ணனா இந்த உலகத்தில் எல்லாமே உன் மகனாகி ஆகி போய் உன்னை என்ன பண்ணுவான், அவன் உடலுக்கு அவன் வந்து நிற்பான். 4 பேர் தூக்க வர்றான் பாரு, நம்ம ஊர்ல சொந்த பாருங்க தப்படிச்சிட்டு வர்றாங்க பாரு, அவங்கள நம்பிராத. நல்ல தவம் பண்ணா ஒவ்வொருத்தனும் உன் மகனாக மாறிடுவான். அப்போ ஒருத்தன் கொல்லி வைக்க வரமாட்டான், ஊரே வரும், ஊரே வந்து நின்றுவான். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்களேன், குருவுக்கிட்ட நான் போடுறேன், நான் ஒரு சின்ன மண்ணை போடுறேன், நான் நிக்கிறேன்ருவான். அது எது பண்ணும்? தவம் பண்ணும். இந்த தவத்தோட மகிமை அதுதான். அது ஒரு மேஜிக் பண்ணி விட்டுருவாங்க. அதான் சொல்லுவாங்கல்ல, சிவபெருமானே ஒரு மேஜிக் மேன் அப்படிம்பாங்கல்ல, அது உண்மை. சிவபெருமான்னா இந்து கடவுள் இல்லைங்க, அவர் உலகத்துக்கே பொதுவானவருங்க. அது ஒரு மேக்னெட்டுங்க, அது ஒரு மேக்னெட் பவர். அது ஒரு இந்து கடவுள் இல்லை. இந்த உலகத்துல இருக்கின்ற எல்லா ஒரு சாதாரண தாவரத்துக்கு கூட அது ஒரு மேக்னெட், அது எல்லாத்துக்கும் உரியது. தயவு செய்து அதை பார்த்துக்கங்க.